Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K two Pedia channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஃபஸ்ட்டு நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை நூற்றி ஒன்பது ரூபாய் தொண்ணூறு பைசா. இன்றைக்கி மட்டும் பத்து பைசா வந்து கூடியிருக்குங்க. ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம். ஒரு கிலோவுக்கு இன்றைக்கி நூறுரூபா கூடியிருக்கு. எயிட்டீன் கேரட் தங்கத்தோட விலை பார்த்திங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி நானூற்றி நாற்பது. ஒரு கிராமுக்கு இன்றைக்கி பதினஞ்சு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி இருபது. நேற்று விலையை விட இன்றைக்கி நூற்றி இருபது ரூபாய் கூடியிருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி நாற்பது. இன்றைக்கி ஒரு கிராமுக்கு இருபத்தி ரெண்டு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி இருபது. ஒரு சவரனுக்கு நூற்றி எழுபத்தி ஆறு ரூபாய் கூடியிருக்கு. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இருபது. ஒரு கிராமுக்கு இன்னைக்கு இருபது ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது. ஒரு சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு கூடியிருக்குங்க. இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி விலைகள் ஏன் அதிகரிச்சிருக்குன்னா, உலக பொருளாதாரத்தில் ஏற்படும் பதற்றங்கள், டாலரின் மதிப்பின் மாற்றம், சர்வதேச அரசியல் நிலவரங்கள் ஆகியவை தாங்க முக்கிய காரணமாக பார்க்கப்படுது. மக்கள் பாதுகாப்பான முதலீட்டாக தங்கத்தை பார்க்கறதுனாலேயே தேவை அதிகரிக்கும் போது விலையும் ஏற ஆரம்பிச்சிடும். உலக நிகழ்வுகள் நம்ம தங்க விலையை எப்பவுமே பாதிக்க தாங்க செய்யும். இதனால தங்கத்தோட விலை வந்து மேலும் அதிகரிக்க தாங்க செய்யும்.